வணக்கம். ம்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வெளியே இருக்கீங்களா? வெளியே இருந்தா விட்டுருங்க.
ஆமாங்க.
சரி சரி, அப்ப நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, வேலையை பார்த்துட்டு வாங்க.
சரிங்க. சரிங்க சரிங்க.
சரிங்கம்மா, வேண்டாம் வேண்டாம். நீங்க
வணக்கம் குரு.
ஆ வணக்கம்.
ம். தூங்கிட்டு இருந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, தூங்கிட்டு இருந்தா விட்டுருங்க. நான் சரி கூப்பிட்டு பார்த்தேன், எல்லாத்தையும் கூப்பிட்டு பார்த்தேன்.
அ சரி அதனால சரி ஆச்சு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் பேச வேணா பேசிக்கலாம்.
சரி எல்லாம் எங்க வே
சமாதானம் பண்ணிக்கலாம். மாஸ்டர் கொஞ்சம் சமாதானம் ஆகட்டும்.
ஆ, அது அப்படித்தான் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் உடம்பு அப்படி, உடம்புனா எல்லா துன்பம் வரத்தான் செய்யும். அதெல்லாம் ஒண்ணு. உடம்புனா அது அப்பதான், உடம்புனா துன்பம் தான். உடம்புனா துன்பம் தானே. அது மேல்நிலைக்கு போறப்ப துன்பம் அனுபவிச்சு தானே போகணும்.
ஆமாங்க.
நாம நாம திருப்பி கீழ்நிலைக்கு போக முடியாது இல்லையா?
கீழ்நிலைக்கு போக முடியாதுன்றீங்க. ஆ சரிங்க.
கீழே போக முடியாது. கீழே போனோம்னா அப்புறம் அடிதான். அது இயற்கையா அப்படித்தான் பண்ணும்.
ம்.
அது அது உன்னோட எல்லாம் ஒத்து போகாது. நீ நாம தான் இயற்கையோட ஒத்து போகணும். இப்ப கூட நான் அந்த வேர்க்கடலை மட்டும் அவங்க சாப்பிட்டேன். வே- அந்த வேர்க்கடலை உருண்டை ஆஹ், செஞ்சு வச்சு குழந்தைகளை செஞ்சு வச்சிருந்தேன்.
ம். ம்.
இப்ப நான் ஒன்று சாப்பிட்டேன்.
அப்படிங்களா? சரிங்க, சரி. சாப்பிட்டீங்க ஒண்ணு.
அவ்வளவுதான், சாப்பிட்டாச்சு. அதுவே ஒரு மாதிரி நல்ல நல்ல போதையா இருக்கு. நல்ல
போதையா இருக்கு சார்.
இந்த பாரு, இங்க காட்டு, இங்க ஆ, தாத்தா உருண்டை தானே அது, இங்க காட்டுக்கண்ணு பானு, அது காட்டு. தாத்தா உருண்டையா? ஆ, ஒண்ணு ஒன்று சும்மா கண்ணில் காட்டுறேன். இங்க இங்க பாரு, தாத்தா உருண்டை காட்டுறேன் பாரு. தாத்தா அவங்க பாக்குறாங்க, தாத்தா பாரு, அவங்க கேக்குறாங்க தாத்தா உருண்டை. இந்த பாரு, இங்க பாரு, நானு சாப்பிட்றேன்னு சொல்லு. இந்த தாத்தா உருண்டை இங்க பாரு, நானும் சாப்பிட்றேன்.
ம்.
சாப்பிட்றியா?
Okay, okay.
ஆ, இதை பாருங்க உருண்டை அவ்வளோ மணக்குது.
ம்.
எப்படி மணக்குது? கும்முன்னு மணக்குதா? ஆ ஆ, சாப்பிட்டாங்கப்பா. அவனுக்கு செஞ்சது இதை சாப்பிட்டாச்சு, நான் சாப்பிட்டாச்சு. ஆனா பயங்கர கிக்கா இருக்குதுங்க.
ம்ஹ்ம்.
பயங்கர.
டிக்.
ம். நான் தான் செஞ்சேன். அவங்க அம்மா சக்கரை போட்டு அவங்க அம்மா செஞ்சாங்க.
ம்ஹ்ம்.
பயிற்சி தான்.
சரி.
என்ன ஆட்டம் போடுறான் பாருங்க,
பயிற்சி. ஆ. ஆமாங்க, ஆமாங்க. பார்த்தேன்.
என்ன ஆட்டம் போடுறான் பாருங்க. இத இதை சாப்பிட்டு இங்க இங்க இன்னொரு இன்னொருக்கா செய்ய ஆட்டம் போடு. ஏய் ஏய், அட எங்க அப்பா என்ன ஆட்டம் போடுறான் பாருங்க.
ம்ஹ்ம். ம்.
பெரும்பாலும் பெரும்பாலுமே அவங்க சாதாரண ஊ- ஊட்டுவாங்க. ஆனா அந்த அவ்வளவு எடுத்துக்காது அது.
ம்.
இயற்கையாகவே குழந்தைகளுக்கு நாம தான் வலுக்கட்டாயமா நம்ம விருப்பப்படி ஊட்டுறாங்க. இப்ப பாருங்க, இப்ப வேர்க்கடலை சாப்பிட்டுக்கிறாங்க. அப்புறம் மிரட்ட வேண்டியதுதான்.
வெறும் வே- வெறும் வேர்க்கடல கூட சாப்பிடலாம்.
பேரிச்ச வேர்க்கடலை, ஆமா, அந்த இனிப்பு போட்டுக்கணும்.
சாப்பிடலாங்களா?
இனிப்பு போட்டா தான் பித்தம் ஏறும். வேர்க்கடலை சாப்பிட்டா பித்தம் ஏறிடும்.
ஆஹா.
அந்த இனிப்பு போட்டோம்னா கண்ட்ரோல் பண்ணிடும். இனிப்பு போட்டா
கண்ட்ரோல் பண்ணிடும்.
காலையில சுத்திட்டு தான் இருக்கேன், இது போட்டாச்சும் கண்ட்ரோல் பண்ணிடுச்சு.
ம்.
அப்படித்தான் இப்படித்தான் உடம்பு இயங்கும்.
ம்.
இப்படித்தான் உடம்பு இயங்கும், வேற எப்படியும் இயங்காது. இத இப்ப இரண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் அஹ், கண்டுபிடிச்சு வருது. அப்புறம் இது உலகம் பூரா இது பரப்புறதுக்கு எத்தனை கோடி ஆண்டுன்னு யாருக்கு தெரியும்? நான் ஒருத்தன் தான் பரப்பிட்டு இருக்கிறேன். அரை குறை மாதம் போயிட்டு இருக்குது. நான் முழு வந்து நான் முழுமையா இன்னும் காட்டுல உட்காந்து எல்லாம் பண்ணணும். ம், பண்ண இன்னும் காத்துலயே வாழணும். அது ச- இப்ப இப்ப தே- தேவையில்லை. ஆரோக்கியத்துக்கு தான் நாம சொல்றோம். ம்.
ம்.
ம். இதா பேசிட்டு வந்துடுறேன். அஹ் பேசிட்டு வந்து பேசிட்டு வந்தேன் பேசிட்டு வரேன். விளையாடலாம் விளையாடலாம் வாங்க, பேசிட்டு வரேன் பேசிட்டு வரேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் சொல்லு. கொஞ்ச நேரம் கழிச்சு. ம்.
மூ மூணு மணி வரைக்கும் நான் ஒரு ஏழு, எட்டு பேரிச்சம்பழம் போட்டேன்.
ஆ.
சாப்பிட்டேன். சரி ஒரு ஹவர் படுக்கலான்னு படுத்தேன்.
ம்.
படுத்தேன். இப்போ ஓரளவுக்கு அந்த மயக்கம் அப்படியே வர மாரி தெரியுது. இன்னும் ரெண்டு பேரிச்சம்பழம் போடலான்ட்டு எழுந்துட்டேன்.
ஆ. ம்.
போட்டு ஒரு அஞ்சு மணிக்கு எதனா கொஞ்சம் சாப்பிடலாமான்ட்டு.
ம். ம். இதே எலுமிச்சம்பழம் எலும எலுமிச்சம்பழம் புளிச்சே சாப்பிடுங்க. அதை திரவத்திலே போடுங்க, திரவத்திலே போடுங்க.
ம். தண்ணியில தான் போடுறேங்க. தண்ணியிலே கேட்டேன்.
திரவத்துல போடுங்க, எலுமிச்சை நீர்ல போடுங்க. அது ஒன்றும் ஒன்றும் பண்ணாது.
எலுமிச்சம் தண்ணியிலும் போடலாமா?
ம். எலுமிச்சை பழத்தை புளிஞ்சு கொஞ்சம் லேசா சர்க்கரை போட்டு கொஞ்சம் சூடா சாப்பிட்டு பாருங்க. ஒரு நூறு மில்லி சாப்பிட்டு பாருங்க. அப்புறம் திரவத்துல போடுங்க, ஒன்றும் பண்ணாது.
ம்.
திரவத்துல போடுங்க.
ம். சரிங்க, சரிங்க குருவே.
அப்படித்தான் பண்ணியாகணும். அப்புறம் அதனுடைய போக்குல போக முடியாது. நம்ம போக்குல தான் அது வந்தாகணும்.
ம்.
மனம் போன போக்குல போக முடியாது.
சரி.
உடம்பு நம்ம அந்த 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 விஷத்தை நம்ம வந்து அந்த வாத பித்தம் அந்த மூணுமே அந்த உண்டாகி தான் நம்ம சா அந்த ஒரு பொருள் வந்து அந்த அந்த நீரே வந்து மூணு வகையான விஷ நீர்.
ம். வாதம், பிதம், கபா.
அந்த விஷம் ஆ இது இது எப்ப உண்டாக்குற, யார் உண்டாக்குனாங்க இதை?
ம்.
ஏன் உனக்காக உண்டாக்குனாங்களா? பிறவியில் உண்டு பல லட்சம் ஆண்டா உருவாகி இருக்குது.
ம்.
இது யாருக்குமே தெரியலையே, யாருக்குமே தெரியலையே.
ம்.
கடைசியில் இங்கதானே இருக்கு பிரச்சனையே. அந்த முழு நிலைக்கு போறதுக்கு யாருமே சொல்லித் தரல. இப்பதானே சொல்லி தர்றாங்க. ர- இப்ப இப்பதான் நம்ம சொல்லி தர்றோம்.
ஆமாங்க.
ம்.
இப்ப எனதே பார்த்தீங்கன்னா அறுபது கிலோ இருக்கு. ஒரு கிலோ ஏறி இருக்கு. ஒரு கிலோ.
ம். ஏறி இருக்குது.
ம். அதுக்கு என்ன பண்றது? கொஞ்சோண்டு சாப்பிட்டா ஒரு கிலோ ஏறுது.
ம்.
கொஞ்சோண்டு சாப்பிட்டாவே உடம்பு ஒண்ணு
இப்போ எனக்கு ஒரு கிலோ ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ஏறி இருக்கலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது எனக்கு.
இருக்கலாம்.
ம்.
நான் தான் ஒரு கிலோ இப்ப நான் சொல்றேன் ஒரு கிலோ ஏறிக்குன்னு சொல்றேன் இல்லையா? ம். ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தொன்பதா இருக்கணும்.
ம்.
அறுபது கிலோ இருக்குது. அதுக்கு என்ன பண்றது? இதுக்கு ஒண்ணுமே ஒண்ணுமே பெருசால ஒண்ணுமே சாப்பிடலப்பா. என்னது?
ஒண்ணுமே சாப்பிடல.
அப்புறம் ஏறுது. அதான் தர அந்த நீர் தான். அது ஒன்றும் பண்ணாது, பெருசாலாம் ஒன்றும் பண்ணாது. எனக்கு என்ன, எனக்கு இந்த ஐம்பது இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் ஒன்றும் பண்றது இல்லை.
அத நீங்க மேய்க்கிறீங்க அவ்வளோதான்.
அவ்வளோதான். காலையில் நாளைக்கு அஞ்சு மணிக்கு போகணும். காலையில் அஞ்சு மணிக்கு நான் நாலரை மணிக்கு எந்திரிச்சிருவேன். நாளைக்கு அஞ்சு மணிக்கு விமான நிலையத்துக்கு போகணும். போய் ஏழு மணி வரைக்கும் அங்கே இருக்கணும். அவங்கள அனுப்பிச்சு விட்டு திரும்பி எட்டு மணிக்கு திரும்பி வரணும்.
ஓ! நாளைக்கு போறாங்களா குருவே?
ம். காலையில் ஏழு மணிக்கு விமானம், ஏழு மணிக்கு ஃப்ளைட்டு விமானம்.
ம். எங்க மதுரையா எங்கங்க?
திருச்சி திருச்சி திருச்சி.
திருச்சியா? ஓகேங்க, ஓகேங்க.
ம்.
ஒரே பிளைட்டா சேஞ்ச் ஆகுதாங்க?
திரு எல்லாம் பெங்களூர் வராங்க, உங்க ஊருக்கு தான் வர்றாங்க. பெங்களூர் வந்து டெல்லி போறாங்க.
ம்.
டெல்லி போய் அங்கிருந்து போறாங்க. பெங்களூர், டெல்லி, அப்புறம் இங்க லண்டன்.
ம். ம். சரிங்க, சரிங்க. நல்ல விஷயம்.
பெங்களூர் வந்து இறங்கி அஹ், அங்கிருந்து பெங்களூர் வந்து அங்கிருந்து மறுபடியும் டெல்லி போய் டெல்லியிலேருந்து போகுது.
ம்.
மூணு இடத்துல மூணு இடத்துல நிக்குது வண்டி.
மூணு இடத்துல ஓகேங்க.
ம். புறப்படுறது திருச்சியில தான் புறப்படுது.
ம். சரிங்க.
ம். நாளை காலையில போய் சேர்ந்துருவாங்க. நாளை காலையில் பத்து மணிக்கு எட்டு மணிக்கு போய் சேர்றாங்க. போய் கல்லூரியில் சேர்றாங்க. சேர்ந்து நம்ம வேலையெல்லாம் பண்ணணும்.
ம்.
இதை தான் கொண்டு வரேன். இதெல்லாம் அப்படியே மெல்ல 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 இதுதான் அடிப்படை. இதுதான் ஏன்னா இப்ப விண்வெளி அப்படிங்கிறது அடிப்படை. அப்ப இதை போய் இந்த கல்லூரியில பேச போறாங்க.
ம்.
இந்த பயிற்சி தான் கொடுத்தாகணும். எல்லாருமே கத்துக்கணும். எல்லாருமே.
கத்துக்கணும்.
ஆஹ் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவனுக்கு எனக்கு நான் நான் சொல்லிக் கொடுக்கணும், இல்லை பொண்ணு சொல்லிக் கொடுக்கணும். இந்த தீர அவங்க ஆங்கிலத்திலேயே த ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து அவங்களுக்கு கொடுக்கணும். அதெல்லாம் ஒரு ஒரு நாள்ல பண்ணி அரை மணி ஒரு நாள்ல பண்ணிடுவாங்க. அதெல்லாம் இப்படி எல்லாம் இருக்கான்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எங்கிருந்து வந்திருக்க? இந்தியாவில இருந்து வந்திருக்கேன். என்ன கொண்டு வந்திருக்கேன்? இந்த புத்தகம் கொண்டு வந்திருக்கேன். அந்த கல்லூரிக்கே அன்பளிப்பா கொடுக்கலாம். நாலு புத்தகம் எடுத்துட்டு போச்சுன்னா ஒன்னு கல்லூரி பிரசன்ட் பண்ண சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
நாலு புத்தகம் கொண்டு போறோம் அந்த கல்லூரிக்கு. எங்க இங்கிலாந்து இருக்கிற கல்லூரிக்கு முதல் முறையாக இந்த புத்தகம் போகுது. இங்கிலாந்துக்கே முதல் முறையா போகுது.
சரி.
இங்கிலாந்துக்கே.
முதல் முறை.
ஆஹ் அவன் படிச்சு பார்க்கட்டும். இங்கிலீஷ்ல இருக்குல்ல, இங்கிலீஷ்ல ம- தேவையான பக்கமெல்லாம் இங்கிலீஷ்ல இருக்கு. இவங்களுக்கு இங்கிலீஷ் ஆமா ஆமா.
ஆ ஆமாங்க இருக்குதுங்க.
அப்புறம் இவங்க இப்படித்தான் அந்த உடம்பு சரியாகுது, இப்படி இப்படி இருந்தா தான் அது போகுது. ஏன்னா பின்னாடி அஞ்சு பாயிண்ட் இருக்கு. இதெல்லாம் சயின்டிபிக்கலா பேசணும். இது வந்து உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதா இயற்கை. இது இது உங்களுக்கு எனக்கெல்லாம் கிடையாது. புரியுதா? இது என்ன செய்ய வேண்டியது விட்டு விட்டு போக வேண்டியதுதான். வேணா
விட்டு போயினே இருக்கணும்.
ஆ போயிட்டு சாதாரண உணவு சாப்பிட்டு சாக வேண்டியதுதான். சாதாரண திரும்ப போக வேண்டியதா இருந்தா என்ன பண்ண போறோம்?
ம்.
இப்ப எல்லாரும் போயிடுறாங்கல்ல,
போயினே தான் இருக்கிறாங்க, வந்துன்னு தான் இருக்கிறோம்.
அப்புறம் என்ன ஏன் கவலைப்பட்டுட்டு யாரு இப்ப உங்க, அஹ், யாரும் தடுத்து நிறுத்த முடியுமா? ஒன்றும் தடுத்து நிறுத்த முடியாது. இதுதான் இதுதான் சிஸ்டம்.
ம்.
இப்ப நம்ம வந்து ஒரு பொ- இப்ப வந்து பாடமே நடத்தாம பொழுதா, இப்ப பாடமே நடத்தல, சும்மா பேசிட்டு இருக்கிறோம். இப்படிதான் பேசணும். பின்ன என்னத்த போய் சும்மா பேசி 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 எதுக்காகுது? நான் ஆறாயிரம் வீடியோ பேசியிருக்கேன், இதை விட என்னங்க பேசுறது? ஆறாயிரம் வீடியோ இருக்கு. எத்தனை வீடியோ?
ஆறாயிரம் வீடியோ.
ஆ இருந்தாலும் இருந்தாலும் நேர்ல பேசுற மாதிரி இல்லையே, நேர்ல பேசுற மாதிரி.
இல்ல.
அப்ப ஆ, அவன் வந்து சும்மா பாக்குறான், நீ பணம் கட்டிட்டு பாக்குற. பணம் கட்டிட்டு பாக்குறவங்களுக்கு தான் சொல்லி தர முடியும். சும்மா எல்லாத்தையும் சொல்லி கொடுக்க எல்லாம் யாரையும் ஃபோன் பண்ணி கேட்பாங்க இல்லையா, என்ன பண்ணலாம்? ஆ, பணத்தை கட்டிட்டு வாம்ப, அவ்வளவுதான், ஓடியே போயிடுவான்.
ம்.
பணத்தை கட்டிட்டு ஒரு வருஷம் சொன்னபடி கேட்கணும். ஒரு வருஷம் என்னுடைய கண்ட்ரோல் தான் இருப்பாங்க.
நான் படத்துக்கு போய் தேட்டர்ல பர்கர் பர்கர் வாங்கி வாங்கி சாப்பிட போறாரு.
ம் ம். கடையில சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? ஆ, என்ன சொன்னாங்க? கடையில எல்லாம் வாங்கி சாப்பிட்டா புண்ணு வரும். அப்புறம் பத்து பேரு மருந்து சாப்பிட்டு செத்து போயிட்டாங்களாம். மருந்து சாப்பிட்டு கடையில வாங்கி தின்னு குழந்தைகள்லாம் பாரு.
கடலையா?
ம், கடையில போய் வாங்கக்கூடாது. கடை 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 கடைக்கு போய் வாங்கக்கூடாது.
கடலைனா
கடையில் மிட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. புரியுதா?
ம்.
உங்க பள்ளிக்கூடத்துல
கடையில
ம்.
சொன்னாங்க, உங்க பள்ளிக்கூடத்துல சொன்னாங்க, கடையில போய் கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு. சரி சரின்னு சொல்லிட்டேன் நான். சரியா? இப்ப தாத்தா கொண்ட சாப்பிட்டு தாத்தா கொண்ட சாப்பிடலாம்.
அதே அங்கதான் ஸ்கூல் இருக்கு.
ம்.
இங்க
அதே வா அங்க வாங்கி தா வாங்கக்கூடாதுன்ட்டாங்க, வாங்கக்கூடாதுன்ட்டாங்க.
இங்க ஸ்கூலே இல்லையா?
ஆமா.
இங்க
ஹாய், அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, என்ன என்னன்னு பாரு, வாங்கிட்டு வா. ஏய், எனக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம்.
ஸ்கூலே இல்ல.
ஆ. அப்புறம் அங்க அப்ப பள்ளிக்கூடத்துல சொல்லிட்டாங்க, கடையில வாங்கி தர சொல்ல, கடையில வாங்கி தரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு நான் சொல்லிட்டேன்.
மூணு பேரு கடையில போய்
ம்.
அ சிஸ்டம கூடவே எடுத்துன்னு போயிட்டுருக்கிறியா குருவே?
ஆமா,
அ சரிங்க, சரிங்க.
இதுல எல்லாம் நடக்காது.
திருச்சி போய்க்கிறேன்.
ஆமாமா, அது எடுக்காது.
ம்.
இது பெ- இது பெரிய பெரிய சிஸ்டம் இது.
ம். ம்.
அஹ், சின்ன ரெண்டும் எப்பவுமே சி- இது இது ஒரு சிறுசு ஒண்ணு வச்சுக்குவேன், பெருசு ஒண்ணு வச்சுக்குவேன். இதுதான் பதிவாகுது.
ம். சரிங்க, சரி.
இப்ப இதுலதான் பதிவாயிட்டு இருக்குது. சிஸ்டம் கையில வச்சிருக்கேன், அதே லேப்டாப் டேப்லெட். இதுதான் ரெக்கார்டு. அது ரெக்கார்ட் ஆகாது. இது லேட்டஸ்ட். இது இது ஒருத்தர் நண்ப இது ஒருத்தர் அன்பளிப்பா வாங்கி கொடுத்தாரு இது.
நல்ல விஷயங்க.
ஆமா ஆமா. ஆஹ் அவரே யாரு அவரு பேரு பிஜுன்னு பேரு. அவர் வாங்கி கொடுத்தாரு. அவரே வர்றதே இல்லை இப்ப. கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சு வர்றதே இல்லை.
ம்.
அதே மாதிரி அந்த சுந்தர்னு ஒருத்தர் நல்ல பையன், அவனையும் காணுமே. கடந்த நாலு மாசம் மூணு மாசம் வர்றது இல்லையே.
ஆஹ.
கேட்டா வேலை இருக்குது வேலை இருக்குது. என்னது
வேல இருக்குதுங்க.
என்ன வேலை? திருமணம். அவர் வந்து நல்ல மனிதர், திருமணம் ஆகாதவர், தனி ஒரு ஆள் தான், வர வேண்டியதானே.
கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறேன், வர நல்ல பையன். என்னது,
ம்.
அவருக்கும் பத்து இருபது கிலோ குறைஞ்சுது, இரு இருபத்தி ரெண்டு கிலோ குறைஞ்சுது.
ம்.
நல்ல கட்டுப்பாடு வந்தது. ஆஹ் நீர் பயிற்சி வந்தா திரவ பயிற்சியில ஓட்டினாரு. திரவ பயிற்சியில ஓட்டலாம்,
ம்.
திரவ பயிற்சியிலே போல, திடப்பயிற்சிக்கு போகக்கூடாது, திரவ பயிற்சியிலே ஓட்டலாம். நமக்கு வந்து ஆஹ் நமக்கு வந்து எது ஒத்துக்குதோ அதை மட்டும் க- கடைபிடிக்கணும்.
அ தினப்ப திரவ பயிற்சியிலே தண்ணியிலே இதெல்லாம் மாத்தி, மாத்தி எலுமிச்சம்பழம், வெல்லம் இந்த மாரி.
ஆஹ் எது ஒத்துக்குதோ, எது ஒத்துக்குதோ, எது மலிவா இருக்குதோ, எது ஆரோக்கியம் தருதோ அப்படிங்கிறது யார் முடிவு எடுக்கணும்?
ம். ம்.
அவங்கவங்க முடிவு எடுக்கணும்.
ம்.
பிறர் சொல்லியெல்லாம் இப்ப வீட்டுல ஒண்ணு சொன்னா, இப்ப ஒரு பொதுவான ஒரு உணவு இருக்குது, பொதுவான சாலை இருக்குது, உனக்கு தகுந்த மாதிரி நீ தான் தேர்ந்தெடுத்துக்கணும்.
சரிங்க, சரிங்க.
நம்ம தவறாவே அடிப்படையில நம்ம தப்பா பண்ணிட்டோம். அடிப்படையில நம்ம தவறாக வளர்க்கப்பட்டிருக்கிறோம். பிறந்ததுல இருந்து பல்வேறு வகையான பழக்க வழக்கத்துக்கு அடிமை. பிறந்ததுல இருந்தே பல்வேறு வகையான பழக்க வழக்கத்துக்கு நம்ம அடிமை. அப்புறம் என்ன பண்றது?
ஒண்ணும் பண்ண முடியாதுங்கப்பா. இப்ப அதே தான் எக்ஸ்கியூஸ் வேற ஒண்ணும் இல்ல.
ம் ம் நீங்க மட்டும்தான் பழகி இருக்கீங்களா?
ம். மொத்தமா அப்படியே இருக்கிறாங்க.
அப்புறம் எப்படி? அப்புறம் எல்லாரும் தானே ஆஸ்பத்திரி, எல்லாரும் தானே மருத்துவமனைக்கு போறாங்க, எல்லாரும் தான் போய் எல்லாம் நோ- மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு வீணா போய் நோயா ப- நான் சீரடி சின்னப்பட்டு விடுதலை தெரியாம.
இருக்கிறாங்க. ம். சரி குருவே, சரி குருவே. வணக்கம் குருவே.
சரி, நான் மறுபடியும் சந்திப்போம்.
ம்.
நன்றி நன்றி.